என்ற பாடப்பகுதி இது வந்து TNPSC, TNUSRB, அதே மாதிரி MHC விதமான போட்டித் தேர்வுகளுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். இந்த பாடத்தின் வாயிலாக நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா பாருங்கள், ரொம்ப ரொம்ப முக்கியம். இந்திய அரசமைப்பு சட்டத்தை பற்றி அறிதல். அடுத்து இந்திய அரசமைப்பு சட்டத்தின் உருவாக்கத்தை அறிந்து வியத்தல், இதன் சிறப்பம்சங்களை அறிந்து போற்றுதல். அடுத்து அடிப்படை உரிமைகளையும் கடமைகளையும் அறிந்து அவற்றை பின்பற்றுதல். இதுதான் வந்து இந்த பாடத்தின் வாயிலாக நாம் பார்க்க போகிறோம். இப்போ பாருங்க, இந்த பாடம் வந்து விளக்குகிறது இந்திய அரசு நிர்வாகத்திற்கு வழிகாட்டும் இந்திய குடிமக்களின் உரிமைகளையும் கடமைகளையும் உறுதிப்படுத்தியும் பாதுகாத்தும் வருகின்ற இந்திய அரசமைப்பு சட்டத்தை விளக்குகிறது. இந்த பாடத்தின் வாயிலாக மிக முக்கிய குறிப்புகளை மட்டும்தான் பார்க்க போகிறோம். இந்த மாதிரி கதையெல்லாம் நாம் பார்க்க போகிறதில்ல இந்த மாதிரி கதையெல்லாம் நாம் பார்க்க போகிறதில்ல. ரொம்ப எக்ஸாமுக்கு என்ன பாயிண்ட்ஸ் முக்கியமோ அதை மட்டும் நான் பார்க்க போகிறோம். பாயிண்ட்ஸ் முக்கியமோ அதை மட்டும் நான் பார்க்க போகிறோம். பாருங்கள், இதில் வந்து என்னென்னா, அதாவது பாருங்க, இத்தனை பெரிய இந்த தேசத்தை கட்டுக்கோப்பாக நிர்வகிப்பதற்கு எத்தனை சட்டங்களும் நெறிகளும் தேவைப்பாக நிர்வகிப்பதற்கு எத்தனை சட்டங்களும் நெறிகளும் தேவைப்படும். அதாவது பல மதங்கள், பல மொழிகள், பல இனங்கள், பல மதங்கள், பல மொழிகள், பல இனங்கள், பண்பாடுகளை சேர்ந்த மக்கள் வாழும் ஒரு நாட்டில் அனைவரையும் சமத்துவமாக நிர்வகிப்பதற்கு வலுவான தெளிவான இதுதான் அரசமைப்பு சட்டம் என்கிறோம். அரசமைப்பு சட்டம் தான் அரசமைப்பு சட்டம் என்கிறோம். அரசமைப்பு சட்டம்னு என்ன? அரசமைப்பு சட்டம்னா பல மதங்கள், பல மொழிகள், பல இனங்கள், பண்பாடுகள், பல மொழிகள், பல இனங்கள், பண்பாடுகளை சேர்ந்த மக்கள் வாழும் ஒரு நாட்டை சேர்ந்த மக்கள் வாழும் ஒரு நாட்டில் அனைவரையும் சமத்துவமாக நிர்வகிப்பதற்கு வலுவான தெளிவான சட்டங்களும் வழிமுறைகளும் தேவை. தான் அரசமைப்பு சட்டம். அரசமைப்பு சட்டம் இதில் நம்ம ஸ்கூலில் வந்து பார்த்திங்கன்னா, அதாவது குடியரசு வந்து பார்த்திங்கன்னா, அதாவது குடியரசு தின கொண்டாட்டம் நடைபெறும். அதே மாதிரி சுதந்திர தினம் நடைபெறும். இதில் வந்து பொதுவாக நடைபெறது. இப்போ இந்த இந்திய அரசமைப்புக்கும் குடியரசு தினத்துக்கு தான் முக்கியமானது தான். ஏன்னா குடியரசு தினத்துக்கு தான் முக்கியமானது தான். ஏன்னா நாம் ஏன், அதாவது நமது அரசமைப்பு சட்டம் 1950ஆம் ஆண்டு ஜனவரி மாதம் 26ஆம் நாள் நடைமுறைக்கு வந்தது. 50ஆம் ஆண்டு ஜனவரி மாதம் 26ஆம் நாள் நடைமுறைக்கு வந்தது. அப்போது அரசமைப்பு சட்டம் நடைமுறைக்கு வந்த நாளை தான் நம்ம குடியரசு தினமாக கொண்டாடுறோம். இதான் ரொம்ப ரொம்ப முக்கியம், ஞாபகம் வச்சுங்க. 26 ஜனவரி 1950 இதான் வந்து இந்திய அரசமைப்பு உருவான நடைமுறைக்கு வந்த நாள். அடுத்து அந்த நாளில் நம்முடைய அரசமைப்பு சட்டம் நடைமுறைக்கு வந்ததற்கு வேறு பல 1929ஆம் ஆண்டு லாகூரில் கூடிய காங்கிரஸ் மாநாட்டில் முழு சுயராஜ்யம் அதாவது பூர்ண ஸ்வராஜ்யம் வலுப்பெற்றது. அதனைத் தொடர்ந்து 26 ஜனவரி 1930 முழு நாளில் அதுவே குடியரசு தினமாக ஆனது. அப்போ அரசமைப்பு சட்டம் என்றால் என்ன? அரசமைப்பு சட்டம் என்றால் என்ன? அது பற்றி தெரிந்து கொள்வதற்கு முன்னால் நாம் சில கேள்விகளை கேட்கிறேன், அதற்கு பதில் கூறுங்கள். பிறகு நான் உங்கள் கேள்விக்கு பதிலளிக்கிறேன் என்று அதை இந்த பாடத்தின் வாயிலாக இந்த ஆசிரியர் வந்து மாணவர்களுக்கு சொல்கிறாரு. அதாவது என்னென்னா பாருங்கள், நீங்கள் உங்கள் வீடுகளில் ஏதேனும் விதிகளை பின்பற்றுகிறீர்களா? ஆம். நீங்கள் உங்கள் பள்ளியில் ஏதேனும் விதிகளை பின்பற்றுகிறீர்களா? ஆம். இரண்டும் ஒன்றா வேறு வேறா? பெரும்பாலும் வேறானவை. ஏன்னா பொது இடத்தில் நாம் சில விதிகளை பின்பற்ற வேண்டியதிருப்பது அவசியம். ஏன்னா நாம் அடுத்தவர்களை தொந்தரவு செய்யாமல் இருக்க. ஸோ அது மாதிரி அதாவது அரசமைப்பு சட்டம் ஒரு நாட்டிற்கு தேவையான சில அடிப்படை விதிகள், கொள்கைகளை உருவாக்கி ஆவணப்படுத்துவதோடு தனது குடிமக்களின் உரிமைகள், கடமைகள் மற்றும் செயல்பாடுகளை வரையறுக்கிறது. பிறகு அச்சட்டத்தின் துணையோடு தான் அந்நாடு ஆளப்படும். இந்திய அரசமைப்பு சட்டத்தில் எவையெல்லாம் இடம்பெற்றுள்ளன? இந்திய அரசமைப்பு சட்டத்தில் எவையெல்லாம் இடம்பெற்றுள்ளன பாருங்க.
அதாவது நம் நாட்டின் உயர்ந்தபட்ச சட்டமாக இந்திய அரசமைப்பு சட்டம்தான் விளங்குகிறது. இந்திய அரசமைப்பு சட்டம்தான் நமது நாட்டின் உயர்ந்தபட்ச சட்டமாக விளங்குகிறது. அது அடிப்படை அரசியல் கொள்கைகளை, அதாவது அடிப்படை அரசியல் கொள்கைகளை வரையறுப்பது, கட்டமைப்புகள், வழிமுறைகள், அதிகாரம் ஆகியவற்றை விளக்குவது, அரசு நிறுவனங்களின் கடமைகளை பட்டியலிடுவது, குடிமக்களின் அடிப்படை உரிமைகள் மற்றும் கடமைகளை நிர்ணயம் செய்வது, வழிகாட்டு நெறிமுறைகளை வழங்குவது ஆகியவற்றின் வழியே ஓர் ஒட்டுமொத்த கட்டமைப்பை நமக்கு தருகிறது. இதற்கான ஆரம்பகட்ட பணிகள் எப்போது தொடங்கப்பட்டன? இவங்க தான் இந்த அரசமைப்பு, அதாவது இந்திய அரசமைப்பு உருவாக காரணமானவர்கள். இவங்களாம் முக்கியமானவர்கள். அதாவது பாருங்க, இது ரொம்ப ரொம்ப முக்கியம். அதாவது அரசமைப்பு சட்டத்தை உருவாக்கும் நோக்கில் இந்தியாவின் பல்வேறு பகுதிகள் அரசியல் கட்சிகளைச் சேர்ந்த 389 உறுப்பினர்களை கொண்ட இந்திய அரசமைப்பு நிர்ணய மன்றம் 46இல் உருவாக்கப்பட்டது. 389 பேர் கொண்ட அரசமைப்பு நிர்ணய மன்றம் 1946இல் உருவாக்கப்பட்டது. இதற்கு டாக்டர் ராஜேந்திர பிரசாத் அவர்கள் தேர்ந்தெடுக்கப்பட்டார். அப்போ இந்திய அரசமைப்பு நிர்ணய மன்றத்தின்